ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எட்டாவது வசனம், ஆபிரகா ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர், இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது அல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போனால் போகலாம், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது யோர்தான் நதிக்கு அருகாம அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தி இருக்கிறதாய் கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே ஆபிரகாம் இந்த லோத்தை குறித்து அநேக செய்திகளிலே நம்ம கேட்டிருக்கிறோம். இந்த இடத்துல ஆபிரகாம் லோத்து இருவரும் பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. ஆபிரகாமினுடைய ஆட்டு மந்தை பெருகிறது, லோத்தினுடைய ஆட்டு மந்தைகள் பெருகிறது. இப்போ இருவருடைய வேலைக்காரர்களுக்கும் வாக்குவாதம் வந்த உடனே இவங்க ரெண்டு பேருமே பிரியலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்தாங்க. அப்போ ஆபிரகாம் சொல்றாரு, சரி ஒன்னும் பிரச்சனை இல்லை, நமக்கு முன்பாக தேசமெல்லாம் ரொம்ப பெருசா இருக்குது, நீ எந்த பக்கத்தை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கோ, நான் செலக்ட் பண்ணல, நான் தான் பெரியவனா இருந்தாலும் நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போறேன் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு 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 ரெண்டு பேரும் பிரிய போற ஒரு சூழ்நிலை உண்டாகுது. ஆனா இந்த ஆபிரகாம் வந்து செலக்ட் பண்ணல. லோத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, இவன் வந்து தன்னுடைய வாழ்க்கையிலேயே அப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது, இல்லைன்னா தான் செலக்ட் பண்ண வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்படும் போது சுற்றி இருக்கிற எல்லா இடத்தை பார்த்து தன்னுடைய கண்களுக்கு இனிமையாய் குளிர்ச்சியாய் தன்னுடைய ஆடு மாடுகளை நல்லா வளர்த்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு கூட அப்படியே சோதோம் கொமோரா பட்டணத்தினுடைய செழிப்ப தன்னுடைய கண்களில பார்த்து அதை செலக்ட் பண்ணிட்டான். ஆனா வேதம் சொல்லுது, இவனுடைய ஒரே ஒரு செலெக்ஷன் இவனுடைய வாழ்க்கையிலேயே இந்த லோத்தினுடைய குடும்பம் மொத்தத்தையும் அழிக்கிறதாய் போய்விட்டுச்சு. இவனுடைய செலெக்ஷன் இவனை சோம்பேறியாக்கிருச்சு. இவனுடைய செலெக்ஷன் இவனுடைய பிள்ளைகளை தவறான விதத்திலே, தவறான முன்மாதிரிகள் இருக்கிற இடத்திலே கொண்டு போய்விட்டு தன்னுடைய பிள்ளைகளும் கெட்ட சிந்தையிலே ஆளாகி விட்டார்கள். இவனுடைய ஒரே ஒரு செலெக்ஷன் இவனுடைய மனைவி பொருட்கள் மேல் ஆசை வைத்து அவர்கள் உப்பு தூணாய் மாற்றப்பட்டார்கள். இவருடைய ஒரே ஒரு தவறான செலெக்ஷன் அந்த பட்டணம் முழுவதும் அழிக்கப்படும் போது இவர்கள் உயிர் தப்புவி தப்புவிக்க அந்த பட்டணத்தை விட்டே ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாயிருச்சு. இன்றைக்கு இந்த உபவாச ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சத்தியத்தை கண்டிப்பா நீங்க கவனமாய் நீங்கள் கவனிங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த செலக்ஷன் அப்படின்றது மிக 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 அவசியமான ஒன்று. அதுவும் சில காரியத்தை செலக்ட் பண்றதுனால உங்களுக்கு பெரிய நஷ்டங்கள் உங்களுக்கு வர்றதில்லை. அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு பேனாவை நீங்க செலக்ட் பண்றீங்க, அது ஒரு அஞ்சு ரூபாய்க்குள்ள பொருள். அந்த அஞ்சு ரூபாய்க்குள்ள பொருளை நீங்க செலக்ட் பண்ணி ஒருவேளை அந்த பொருள் வந்து உங்களுக்கு ஏற்றதா இருக்கல, நீங்க நினைச்ச அளவுக்கு அந்த பெண் உங்களுக்கு எழுதலை அப்படின்னா அதை தூக்கி போட்டுட்டு இன்னொரு அஞ்சு ரூபா கொடுத்து வேற ஒரு பொருளை வாங்கியிருக்கலாம். ஆனா அதே அஞ்சு லட்சம் ரூபாய் பொருளை செலக்ட் பண்ணும் போது நீங்க அவசரப்பட முடியாது. ஐம்பது லட்சம் ரூபாய் பொருளை செலக்ட் பண்ணும் போது நீங்க அவசரப்பட முடியாது. உங்களுடைய வாழ்க்கை துணையை ஆண்டவருடைய பிள்ளைகள் செலக்ட் பண்ணும் போது ஆண்டவருடைய பிள்ளைங்க ரொம்ப கவனமா இல்லை அப்படின்னா இது கலட்டி போடுற சட்டை கிடையாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பது என்கிறது, செலக்ட் பண்றது என்கிறது அன்னைக்கு இருக்கிற அவசர புத்தியில, அன்னைக்கு இருக்கிற ஆசையில, இல்ல அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அவசரப்பட்டு செலக்ட் பண்ணி கடைசியில அதை கலட்ட முடியாம, அதை போடவும் முடியாம தங்கள் வாழ்க்கையிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பலரை என்னுடைய ஊழியத்துல நான் சந்திச்சிருக்கிறேன். இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒரு தேவனுடைய பிள்ளையோட ஆண்டவர் பேசிக்கொண்டே இருக்கலாம். அம்மா, எப்பா, உங்களுடைய செலக்ஷன் உங்க வாழ்க்கையில மிக அவசியமான ஒன்று. உன்னுடைய கண்களுக்கு இனிமையாய், உன் பார்வைக்கு இனிமையாய், நல்லா பேசுறதுனால, நல்லா சிரிக்கிறதுனால, கண்ணனுடைய பார்வைக்கு பகட்டா இருக்கிறதுனால ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ளாமல் உங்க வாழ்க்கையில எடுக்கிற செலக்ஷன் சில நேரத்துல பெரிய தோல்வியில உங்களை கொண்டு போய் விட்டுரும். சோ உங்களுடைய செலக்ஷன்ல மிக அவசியமான ஒன்று என்ன அப்படின்னா கர்த்தருடைய சித்தம். கர்த்தருடைய சித்தம். ஒவ்வொரு வாலிபர் கூட்டத்திலையும் நான் போகும்போது இந்த செலக்ஷன் அப்படின்ற டிபார்ட்மெண்ட்ல நான் பிரசங்கம் பண்ணும்போது எப்பவுமே வாலிப தம்பிக்கும் தங்கச்சிக்கு நான் சொல்லுவேன், உன் கையில ஆண்டவர் உங்க வாழ்க்கையை குறித்த அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுக்கிறாரு, இல்லைன்னா ஒரு பொண்ணை ஒரு பையனை செலக்ட் பண்ற ஃபார்ம் உன் கையில கொடுக்கிறாரு. அந்த ஃபார்மை கர்த்தர் உன் கையில கொடுக்கும் போது நீ உயரத்தை டிக் பண்ணாத, நீ கலரை டிக் பண்ணிராதப்பா, நீ படிப்ப டிக் பண்ணிராதப்பா, நீ எதையுமே டிக் பண்ணாம கடைசியில உன் சைன் போட வேண்டிய இடத்துல சைனை போட்டு இந்த மேல இருக்கிற எல்லாவற்றையும் எனக்கு டிக் பண்ண தெரியாது, உயரம் எனக்கு தெரியாது, கலரு எனக்கு தெரியாது, படிப்பு எனக்கு தெரியாது, முழுக்க முழுக்க உங்க கையில கொடுக்கிறேன். பேரை நீங்க எழுதுங்கப்பா, உயரத்தை நீங்க எழுதுங்கப்பா, படிப்பை நீங்க எழுதுங்கப்பா, பர்சனாலிட்டியை நீங்க எழுதுங்கப்பா, நான் கீழே சைன் போடுறேன். உங்களுக்கு சித்தமா எது கொடுத்தாலும் அதை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்ற அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவர் நன்மையை செய்வார்னு நான் நம்புறேன். இன்னைக்கு யாரோ ஒருத்தர் இந்த ஜபத்துல இருக்கிறவர்கள் ஏதோ ஒரு காரியத்தை செலக்ட் பண்ணணும்ன்ற ஒரு ஒரு கட்டாயத்துக்குள்ள வந்திருக்கிறீங்களா? இல்ல ஏதோ ஒன்றை வாங்க வேண்டும், ஏதோ ஒன்றை துவங்க வேண்டும் என்று நினைத்து இப்பொழுது உங்களுடைய காரியத்துல போய்கொண்டிருக்கிறீங்களா? சிஸ்டர், பிரதர், ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து எல்லாத்தையும் கர்த்தர் கையில கொடுத்து நீங்க என்ன கொடுத்தாலும், நீங்க எதை கொடுத்தாலும் நான் வாங்குறதற்கு ஆயத்தமா இருக்கிறேன்றதை மட்டும் நீங்க கர்த்தரிடத்துல சொல்லுவீர்களே ஆனால் நிச்சயமா சொல்றேன், உங்க செலெக்ஷன்ல தப்பு வரும் பிரதர், உங்க செலெக்ஷன்ல தப்பு வரும் சிஸ்டர். உங்க செலெக்ஷன் இப்ப சரியா இருக்கும், பின்னாடி தோற்று போகும். ஆனா ஆண்டவருடைய செலெக்ஷன்ல ஒருபோதும் தவறு என்கிற ஒன்று வரவே வராது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கிறேன், இந்த நாள் முழுக்க என்னுடைய திருமண காரியத்தை குறித்து தான் உங்களோடு பேசுகிறேன். அப்போ திருமணத்தை நான் பார்க்கிறதற்காக அநேக இடங்களிலே எங்களுடைய பாஸ்டர், எங்களுடைய சொந்தத்துல இருக்கிறவங்க பார்க்கலாமா அப்படின்ற ஒரு சிச்சுவேஷனுக்குள்ள வந்துருச்சு. அப்போ நான் ஆண்டவருடைய சமூகத்துல போனேன். ஒரு விசை ஒரே ஒரு பெண் பார்க்கிறதற்காக என்னை கூட்டிட்டு போனாங்க. ஆனா என்னமோ தெரில, எனக்கு அது மனசுக்கு சரியா வராதனால, அது என்னால அது பண்ண முடியாதனால நான் சொல்லிட்டேன், ஆண்டவர் ஆண்டவரே, இந்த பொண்ணு போய் எல்லா இடத்துலையும் போய் பொண்ணு பார்க்கறது பொண்ணு பார்க்கறதுக்கு இல்லாம அந்த ஒரே ஒரு நபர் யாரா இருந்தாலும் என்ன நீங்க என்கிட்ட காமிச்சிங்கன்னா நல்லா இருக்கும் ஆண்டவரே. இந்த மாதிரி போய் டீ குடிக்கிறதோ ஒவ்வொருத்தருடைய மனசை கஷ்டப்படுத்துறதோ எனக்கு பிடிக்கலப்பா, எனக்கு சித்தமானதை உங்க கையில வாய்க்க பண்ணுங்க அப்படின்னு நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். திடீரென்று நான் ஒரு நாள் வீட்டில் இருக்கும்போது என்னிடத்துல நல்லா பேசுற ஒரு பிரதர் என்னிடத்துல வந்தாரு. வந்து என்கிட்ட சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்குது பாக்குறீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஆ பார்க்கலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் ஃபேமிலியில பார்த்துட்டு தானே இருக்காங்க. ஊழியத்துல இப்போ வந்து கண்டிப்பாக அதை பண்ணணுன்ற கட்டாயத்துக்குள்ள வந்துட்டோம். ஏன்னா ஊழியம் வளர்ந்தாச்சு, நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க, நிறைய பிரச்சனைகள் வேற அங்கங்க வந்துட்டே இருக்குது.
இது எங்களுடைய ஓவர்சியர் வந்து கண்டிப்பா நீ கல்யாணம் பண்ணியே ஆகணும்ப்பா, நிறைய பிரச்சனை எனக்கே வருது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. திருமணம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்தாச்சு. இதுக்கு மேல நம்ம வந்து அதை தடை பண்ண முடியாது. கண்டிப்பா பிரதர் பார்க்க தான் பார்க்கலாம் பிரதர் அப்படின்னு சொல்றேன். சொன்ன உடனே அவர் சொன்னாரு, இல்ல ஒன்றும் இல்லை, இந்த சிடியில அந்த பொண்ணு பாடி இருக்குது, இந்த சிடியில அந்த பாட்டை போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். போயிட்டு அந்த சீடியை போட்டு பார்த்தா நானே ரொம்ப அரண்டுட்டேன். என்ன பிரதர், அடுத்து அவரை கூப்பிட்டு, என்ன பிரதர் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி ஒரு பொண்ணை பார்த்துட்டு இருக்கிறீங்க, நான் ரொம்ப குட்டி பையனா குள்ளமா இருக்கிறேன், அந்த பொண்ணு அவ்வளோ உயரமா, இப்படி போய் நீங்க பொண்ணு பார்த்துருக்கிறீங்களே அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னாரு, இல்ல இல்ல வீடியோல ஒருவேளை அப்படி தெரிஞ்சிருக்கலாம், ஆனா நேர பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அது மேட்ச் ஆகும் அப்படின்னு அவர் சொல்றாரு. போங்க பிரதர், நீங்க வேற வேற ஏதாவது பாருங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஒரு இரண்டு மாதங்கள் தாண்டிச்சு. இரண்டு மாதங்கள் தாண்டினதுக்கு பிறகு அதே பிரதர் வந்து திரும்பவும் என் வீட்டுக்கு வர வந்துட்டு, பாஸ்டர் ஒன்னே ஒன்று கடைசியா கோச்சுக்காதீங்க, இந்த மாதிரி அந்த பொண்ணும் அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் கோயம்புத்தூர்ல ஒரு மீட்டிங்காக வந்திருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல ஒரு மீட்டிங்ல அந்த பொண்ணு பாடுது, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க நேரடியா பார்க்க வேண்டாம், நீங்க தனியா யாருக்கும் தெரியாம அந்த பிள்ளைய வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்க பேசலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அவங்க இந்த மாதிரி இந்த ஒரு ரூம்ல ஹோட்டல்ல தங்கி இருக்கிறாங்க, நான் அவங்கள கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர்கிட்ட நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன், இதை பாருங்க, யாருடைய மனசையும் புண்படுத்துறதுக்கு நான் விரும்பல, ஒண்ணு பண்ணுங்க, நான் வந்து உங்க கூட வர்றேன், என்னை கூட்டிட்டு போங்க, ஆனா ஒரு காலத்திலும் அவங்கள்ட்ட என் பேரையோ என் ஊழியத்தையோ நீங்க சொல்லவே கூடாது, சொல்லவே கூடாது, நான் வர்றேன், பிடிச்சா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போறேன், பார்க்கறதுக்காக போறேன், ரூமுக்குள்ள போறேன். நான் வந்து இதுக்காகவே ஒரு ஒரு பழைய சட்டை அதை எடுத்து போட்டுட்டு ஒன்றும் பெருசா எந்த இதுவுமே பண்ணிக்காம சாதாரணமான ஒரு ஒரு மனுஷனா வந்து நான் வந்து போறேன். ரூமுக்குள்ள போகும்போது பாஸ்டர் வெஸ்லி இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அப்புறம் நான் இப்போ திருமணம் பண்ணியிருக்கிற மனைவி வந்து அந்த கட்டில் மேல உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒன்று ஏதோ ஒன்று எழுதிட்டு இருக்காங்க அவங்க. அது எழுதிட்டு இருக்கும்போது நான் பார்த்தேன், இவர் என் கூட வந்த பிரதர் வந்து அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான பிரதர், அவங்கள்ட்ட பேசிட்டே இருக்கிறாரு, அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறாரு. ஏதோ பொதுவாக அந்த கா அப்பெல்லாம் பொண்ணு பார்க்கறதுக்கு செகண்ட்ஸ் தான் கிடைக்கும், அந்த டைம்ல டீ கொண்டு விடும்போது பார்க்கலாம். இப்பெல்லாம் அப்படி கிடையாது, இப்பெல்லாம் மாறி போச்சு, ஃபர்ஸ்டே பார்த்துடுறாங்களே. அப்போ நான் வந்து அந்த அவங்க கட்டில இருக்கும்போது நான் வந்து நல்லா பார்த்துட்டேன். பார்த்த உடனே என்னமோ தெரில, என் மனசுக்கு வந்து ஒரு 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 பிடிக்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சு. பரவாயில்ல, ஊழியக்கார குடும்பம், இந்த பொண்ணு நம்ம அவங்க சொன்னது மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோயம்புத்தூர்ல இருக்கிற அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, நான் வந்து பார்த்தேன், எனக்கு மனசுக்கு சமாதானமா இருக்குது, நீங்க வந்து ஒரு டைம் பாருங்க அப்படின்னு சொல்லுகிறத சொல்றேன். அவங்க உடனே கன்வென்ஷன் நடக்கிற இடத்துக்கு போனாங்க. பார்த்த உடனே அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவங்க வந்து வெஸ்லி ஐயா அம்மா அப்பாட்ட நல்லா பேசிட்டு வந்துட்டாங்க. பேசிட்டு வந்து சில நாட்கள் தாண்டினது. தாண்டின உடனே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிற ஒரு ஒரு சிலர் வந்து அந்த ஃபோட்டோவை பார்க்கறதுக்காக கேட்டாங்க. ஃபோட்டோவை காமிச்ச உடனேயே அவங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கிற, அவங்க பார்த்தா ரொம்ப பெருசா பெரிய ஆட்களை தேடுறாங்க, அந்த மாதிரி ஹைட்டா தேடுறாங்க, அந்த மாதிரி நிறைய சொல்லி இது உனக்கு மேட்சே ஆகாது, நீ போய் என்னடா இப்படி இப்படி வேணான்னு சொல்லிடு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன உடனே எனக்கும் அப்படிதான் தோணிடுச்சு. சரி ஓகே, நம்ம வந்து நம்ம வந்து அவங்க வந்து பெரிய ஊழியக்காரங்களாகவும் இருக்காங்க, நம்ம இப்படி இருக்கிறோம், அவங்க வந்து நிறைய படிச்சிருக்காங்க, நம்ம படிக்கல, ரெண்டாவது உயரம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி தெரியுது, அப்படி இப்படின்னு சொன்ன உடனே எனக்கும் நிறைய சலசலப்பு உண்டாகி எனக்குள்ள ஒரு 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 பதட்டம் வந்துருச்சு. இல்லை என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்லி கர்த்தர் சமூகத்துல வச்சு ஜெபம் பண்றேன். ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரிடத்துல மூணு அடையாளம் கேட்டேன் நான். ஆண்டவரே, அந்த பொண்ணு தான் உனக்கு சித்தமா இருந்துச்சு அப்படின்னா இந்த மூணு அடையாளமும் நிறைவேறுச்சுன்னா நான் கண்டிப்பா அந்த பொண்ணை திருமணம் பண்றேன் ஆண்டவரே அப்படின்னு கர்த்தரிடத்துல வாக்கு கொடுத்தேன். ஆனா நான் கேட்ட மூணு அடையாளமுமே தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நடக்காத அடையாளம். எனக்கு தான் பெருசா பிடிக்கலையே, இப்போ நான் தான் ஒன்றும் ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தேனே. ஆனா ஒரு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அந்த மூணு அடையாளமும் நான் கேட்ட மாதிரியே நடந்துருச்சுங்க. மூணு அடையாளமும் நடக்காதுன்னு நினைச்சா நடந்துருச்சு. அதே போல அவங்களுக்குள்ளேயும் ஒண்ணு ஓடிட்டு இருந்திருக்குது. நான் வந்து இந்த மாதிரி இங்க ரத்தினபுரியில இருக்கிற ஏரியா, இந்த ரத்தினபுரி ஏரியாவை எல்லாருமே ரொம்ப நல்லா சொல்ல மாட்டாங்க. அந்த ரத்தினபுரி ஏரியாவை கொஞ்சம் குறைவாக தான் சொல்லுவாங்க. அப்போ அவரிடத்துல நிறைய பேர் ஃபோன் பண்ணி பாஸ்டர்கிட்ட, என்ன அங்க போய் பொண்ணை கொடுக்க போறீங்க, அந்த ஏரியாவே சரியில்லை. அப்புறம் என்ன குறிச்சு யாரோ ஒருத்தர் பாஸ்டர்கிட்ட வந்து, அவ வந்து ஏற்கனவே ரொம்ப சிக்கா இருந்த பர்சனு, ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டவர், அவருக்கு கொடுக்காதீங்க, அந்த பொண்ணை கொடுக்காதீங்க. அவங்களுக்கும் சொன்ன உடனே அவர்களும் ஒரு மூணு அடையாளத்தை கேட்டிருக்க, அப்பா கேட்டிருக்காங்க. நானும் இப்போ மூணு அடையாளத்தை கேட்கிறேன். இப்போ முறைப்படி அவங்க வீட்டுல பொண்ணு பார்க்கறதற்காக போறோம்.
போற அன்னைக்கு எல்லாருமே பேசிட்டு எல்லாம் முடிச்சுட்டு போயாச்சு. போயிட்டு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்ச உடனே நான் என்ன பண்ணிட்டேன்னா, மூணாவது அடையாளம், இதுதான் கடைசி அடையாளம். ஏற்கனவே ரெண்டு நடந்துருச்சு, இது மூணாவது அடையாளம். நான் சொன்னேன், பொண்ணும் அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவையும் தனியாக அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னு சொன்னேன். பொண்ணுகிட்ட மட்டும் இல்லை, பொண்ணோட அம்மா அப்பா மூணு பேர்கிட்ட பேசணும் அப்படின்னு. ஆனால் உண்மையிலே இன்னைக்கு நான் வருத்தப்படுறேன். ஏன்னா வெஸ்லி பாஸ்டர் வந்து அவ்வளோ பெரிய ஊழியக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா எனக்கு தெரியாது. அவங்க பாடல்களை எல்லாம் நான் ஒன்றும் பெருசாக கேட்கல. நான் ஒரு ஒரு பெரிய அவ்வளோ பெரிய தேவ மனுஷன் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அப்படிப்பட்ட காரியத்தை நான் செஞ்சிருப்பேனா என்னன்னு எனக்கு தெரியல. போய் மூணு பேரையும் ரூமுக்குள்ள உட்கார வச்சுட்டு அந்த அவங்கள பார்த்து அந்த சிஸ் அவங்கள பார்த்து என் ஒய்ஃபை பார்த்து அவங்க பார்த்து சொன்னேன், நான் வந்து இல்லை நீங்கள் வந்து ஒரு பெரிய ஊழியக்காரியுடைய காரருடைய மகளாக இருக்கலாம், நீங்கள் நிறைய பேருக்கு முன்னாடி நீங்கள் பாடி இருக்கலாம், உங்களுக்கு பாடுற தாளந்துகளெல்லாம் இருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து பாடுற மனைவி எல்லாம் தேவையில்லை, எனக்கு பெரிய மேடையில் நிற்கிற மனைவி எல்லாம் தேவையில்லை. நான் ஊழியம் செய்கிறேன், என் ஊழியத்தில் எனக்கு சமைச்சு போட்டுட்டு என் துணியெல்லாம் துவைச்சு போட்டுட்டு என்ன ஊழியத்தில் பின்னாடி இருந்து தாங்குற ஜபத்தில் உதவி செய்கிற மனைவியை மட்டும்தான் நான் எதிர்பார்க்கிறேன். அதுக்கு நீங்கள் ஓகேவா அப்படின்னு ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், உங்க அப்பா பெரிய பாஸ்டரா இருக்கலாம், பெரிய ஊழியம் செய்யலாம், ஆனா எக்காரணம் கொண்டும் என் ஊழிய ஸ்தலத்தை விட்டுட்டு உங்க தகப்பனாருடைய ஊழியத்தையோ இல்லை நீங்க செய்யற ஊழியத்தையோ கண்டிப்பா நான் செய்ய மாட்டேன், இதற்கு ஓகேவா அப்படின்னு கேட்டேன். அப்புறம் நான் வந்து என்னுடைய வீட்டில் இப்ப பொருட்கள் எல்லாம் இருக்குது, ஆனா சில நேரத்துல நான் வந்து தரையில தான் படுப்பேன், சில நேரத்துல ஒரே ஒரு ரூம் இருக்கிற வீட்டில தான் தங்க வேண்டியது இருக்கும். அப்படி ஒருவேளை அப்படிப்பட்ட சிச்சுவேஷனுக்குள்ள போனா கூட நீங்க அதற்கெல்லாம் ரெடியா? தரையில படுத்தா தரையில படுக்கணும், கட்டில படுக்கணும் கட்டில, அவ்வளவு தூரம் என் கூட ஊழியத்துல உங்களால கோஆபரேட் பண்ண முடியுமா? இப்படியே ஒரு பத்து கொஸ்டின். இதுக்கெல்லாம் ஓகேனா இந்த திருமணத்துக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்த உடனே என் கூட வந்த அம்மா அப்பா, ஒரு பாஸ்டர் பாஸ்டர் அம்மா எல்லாருமே ரொம்ப கோபமா என்ன பார்த்தாங்க. இப்படி என்ன அவமா எங்களை அவமானப்படுத்துறதுக்கு தான் எங்களை கூட்டிட்டு வந்தியா? இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை வந்து ஒரு ஊழியக்காரனா இருந்து ஒரு பொண்ணுகிட்ட நீங்க கேட்கலாமா அப்படின்னு கார்ல ஏறினதுல இருந்து ஒரே திட்டு.
இப்படியெல்லாம் கேட்டேன். இப்படியெல்லாம் எதுக்கு கேட்கணும்? பிடிக்கலன்னா ஃபர்ஸ்டே பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியதுதானே. ஆனா அவங்க எல்லாம் திட்டும் போது என் மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னா ஆண்டவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இந்த பாருங்க ஏசப்பா, நான் கேட்ட மூணாவது அடையாளம் இது. இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் கேட்பேன், அதற்கு அவங்க ஒத்து வந்தாங்க அப்படின்னா நான் கல்யாணம் பண்ணுவேன். இது மூணாவது என்னுடைய அடையாளம். இந்த அடையாளம் நடந்துச்சுன்னா நான் திருமணம் பண்ணிக்கிறேன். எனக்கு இஷ்டமோ விருப்பமோ எதை குறிச்சும் எனக்கு இல்லை அப்படின்னு என் மனசுக்குள்ள அதை குறிச்செல்லாம் சலனம் இல்லாம அப்படியே கெத்தா வந்துட்டேன். அவங்க வீட்டுல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, நாங்க வெளியே வந்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பூகம்பமே வெடிச்சிருச்சு. கல்யாணமே ஆகல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா நம்ம வீட்டுக்கு வராரு, அதுக்குள்ள இப்படி போய் இத்தனை கொஸ்டின் கேட்டிருக்குது. பியூலா நம்ம வீட்டுல ரொம்ப சாஃப்டான பொண்ணு, கண்டிப்பா வேணாம், கண்டிப்பா வேணாம். அவங்க வந்து திருச்சியை தாட்டுறதுக்குள்ள ஃபோன் பண்ணி இந்த திருமணம் வேண்டான்னு சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு அப்பா கையில வந்து போனை எடுத்துட்டு கொடுக்குறாங்க. சொல்லிருங்க வேணாம் வேணாம் அப்படின்னு. யாருக்குமே விருப்பம் இல்லை. ஆனா பாஸ்டர்மாட்ட கேட்டிருக்காங்க, என்ன செய்யலாம், நீ என்ன சொல்ற அப்படின்னு. அவங்க ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, ஆமா அப்பா என்ன சொல்றாரோ அதன்படி நான் செய்யறேன், அப்பா டிசைட் பண்றதா. எல்லாரும் வெஸ்லி பாஸ்டர் திரும்பி பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே அவர் சொல்லியிருக்கிறாராமா, இல்ல இல்ல, இதுதான் பியூலாவுடைய மாப்பிள்ளை, ஆண்டவரிடத்துல நான் அடையாளம் கேட்டேன், அந்த அடையாளத்தை ஆண்டவர் நிரூபிச்சிட்டாரு. பியூலாவை பார்த்து நான் சொன்னேன், நீ வந்து இந்த பாட்டை, அவங்க அவங்க வந்து ஒரு பாட்டு புக்கு வெளியிட்டாங்க. அந்த பாட்டு புக்கை வெளியிடும் போது அந்த பாட்டு புக்கில் இருக்கிற மொத்த பாட்டையுமே பியூலா தான் எழுதியிருக்கு. அந்த பாட்டை எழுதி முடிச்சு நீ அட்டவணை போட்டுட்டு இருக்கும்போது உனக்குரிய மாப்பிள்ளை உன்னை தேடி வருவாங்க அப்படின்னு பியூலாவிட்ட அவங்க அப்பா சொல்லியிருக்காங்க. கரெக்டா அன்னைக்கு அந்த ஹோட்டல்ல அவங்க எல்லா பாட்டையும் எழுதி முடிச்சு அட்டவணை போட்டுட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த ரூமுக்குள்ள நான் என்டர் ஆயிருக்கிறேன். அது அவங்க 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 வச்ச ஒரு பெரிய அடையாளம். ரெண்டாவது, அவங்க வந்து அன்னைக்கு அந்த ஏரியாவில் வந்து ஊழியம், கோயம்புத்தூர்ல ஊழியம் செய்கிறாங்க. நான் வந்து எங்க சர்ச்சுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு அப்பாவை வந்து கூப்பிட்டுருந்தேன். எங்க சர்ச்சுக்கு வந்து ஒரு செய்தி கொடுத்துட்டு நீங்க போங்க அப்படின்னு சொன்னேன். சொல்லும் போது அவங்க செய்தி கொடுக்கறதுக்காக என்னுடைய திருச்சபைக்கு வந்திருந்தாங்க. திருச்சபைக்கு வரும்போது அப்பா என்ன ஜெபம் பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஆண்டவரே இந்த மாப்பிள்ளை உமக்கு சித்தமா இருக்கும் என்றா அவங்க கொடுக்கிற காணிக்கை வந்து பூரணமா இருக்கணும். அப்படி பூரணமா இருந்துச்சு அப்படின்னா என் பொண்ணை இங்க கொடுப்பேன் அப்படின்னு மனசுல நினைச்சிருக்காங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, எப்பவுமே ஊழியத்துக்கு வர்றவங்களுக்கு ஒரு டூ தௌசண்டாவது அப்ப காணிக்க கொடுப்பேன். அன்னைக்கு எந்த காசுமே பாக்கெட்ல வைக்கவே இல்லை.
ஒரே ஒருத்தர் ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு காணிக்க கொடுத்தாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், ஐநூறு ரூபாய். இவங்க வேற அவசரமா அடுத்த மீட்டிங்காக போகணும் கிளம்பிட்டு இருக்காங்க. என் கையில ஐநூறு ரூபாய் தான் இருக்குது. இன்னொரு பிரதரை பார்த்து, பிரதர் உன் கையில ஏதாவது காசு இருக்கான்னு கேட்கிறேன். அவர் கையில வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸா இருந்துச்சு. ஐநூறு பிளஸ் இரநூறு கே சேர்த்து செவன் ஹண்ட்ரட், எழுநூறு ரூபா தான் என் கையில இருந்துச்சு. அந்த எழுநூறு ரூபாவை பாஸ்டர் கையில கொடுத்து ஜெபம் பண்ணிடுறேன். கரெக்டா அது ஏழு, ஏழுன்றது பூரணமான நம்பர், ஆண்டவருடைய வேதத்தின்படி பரிபூரணம். உடனே அவர் டிசைட் பண்ணிட்டாரு, ஆண்டவர் இந்த மாப்பிள்ளையை தான் சொல்லுது. எங்க சர்ச்சை வந்து பார்த்த உடனே வந்து இவர் தான் மாப்பிள்ளையா பேசியிருக்கேன்னு சொன்ன உடனே பியூலாவுக்கு வந்து என்ன பிடிக்கல, எனக்கு அவங்கள பிடிக்கல. திருமணத்துக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் திருமணம் முடிகிற வரைக்கும் ஃபோனில் நாங்கள் பேசினதே இல்லை. நான் வந்து அது ஒரு ஸ்ட்ரிக்டாகவே வச்சுருந்தேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்து கண்டிப்பாக பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு பொருத்தனையோடயே இருந்தேன். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் நான் சொல்லிட்டேன், ஆண்டவரே எத்தனை பேர் சொன்னாலும் என்ன சொன்னாலும் எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோப்பா, உங்க விருப்பம், உங்க ஆசை, உங்க சித்தத்தின்படி நான் செலக்ட் பண்ணா என் வாழ்க்கை வெற்றியா இருக்கும்னு நான் நம்புறேன் ஆண்டவரேன்னு சொல்லி அந்த திருமணத்திற்கு ஆண்டவருடைய சமூகத்துல என்னை முழுசுமா ஒப்பு கொடுத்தேன். கல்யாணம் முடிஞ்சிருச்சு, திருமணம் அதே போல ஆயிடுச்சு. உண்மையிலே இன்றைக்கு வரைக்கும் இந்த பலிபீடத்திலிருந்து கர்த்தருக்கு முன்பாக எல்லாருக்கும் நான் சொல்றேன், என்னுடைய திருமண வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வாதமாகவே மாற்றி தந்தார். இன்னைக்கு ஊழியத்துல எனக்கு ஒரு மிகப்பெரிய உயர்வாய், எப்ப திருமணம் ஆனேனோ அந்த திருமணம் ஆனதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து விசை எங்க சர்ச்சை எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி விரிவாக்குற ஊழியத்தை கர்த்தர் தந்தார், ஒற்றுமையை தந்தார். இன்று வரையிலையும் டூ தௌசண்ட் எயிட்ல திருமணம் ஆயிடுச்சு, இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி, இத்தனை வருஷம் வரைக்கும் ஒரு நாள் கூட எங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சில காசு காரியங்களை நான் திட்டி இருக்கிறேன், அவங்க என்னிடத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஆனா பலிபீடத்திலிருந்து சொல்றேன், ஒன் டே, ஒரு நாள் கூட நானும் என் மனைவியும் இரவுல தூங்க போகும்போது, குடும்ப ஜெபம் பண்ணும்போது மன வருத்தத்தோட கோவிச்சுட்டு பேசாம படுக்கை அறைக்கு போனதே இல்லை.
எவ்வளோ பெரிய வாக்குவாதங்கள் என்ன வந்தாலுமே கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கும். நைட்டு அது கொஞ்ச நேரம் தொடர்ந்துச்சுன்னா நான் பைபிளை வச்சுட்டு இருப்பேன், அவங்க ஏதாவது பைபிளை வச்சுட்டு இருப்பாங்க. முடிச்சுட்டு யாரோ ஒருத்தர் போய் முதல்ல சரி நான் தெரியாம தான் சொல்லிட்டேன் சாரி, இல்லைன்னா அவங்க வந்து அவங்க தான் நிறைய முறை தேடி வந்திருக்கு. நிறைய முறை என் மனைவி வந்து எங்கிடத்துல வந்து சாரின்னு அவங்க நிறைய சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே ஆச்சரியமா இருக்கும். வந்து பரவாயில்லப்பா, அப்படி நாங்கள் ரெண்டு பேரும் ஊரில் இருக்க டைமு குடும்ப ஜபம் ஒன்றா பண்ணிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் தூங்கி இருக்கிறோம். ஸோ ஒருவேளை நம்முடைய செலெக்ஷனில் நமக்கு விருப்பம் இல்லை, நம்முடைய விருப்பப்படி இல்லாவிட்டாலும் பிரயாணத்துல மேடும் பள்ளங்களும் இருக்கத்தான் செய்யும் ஆண்டவருடைய பிள்ளைகளே. ஆனா கர்த்தருடைய சித்தத்தின்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க வாழ்க்கையை அமைச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு காலத்திலும் அது தோல்வி ஆகவே ஆகாது. ஆண்டவருடைய சமூகத்துல ஒவ்வொருத்தரும் நீங்க கேட்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா, ஆண்டவரே என் வாழ்க்கையில எது நடந்தாலும் உங்க செலெக்ஷன், உங்க இஷ்டம், உங்க விருப்பம், உங்க செலெக்ஷன், உங்க செலெக்ஷன் ஆண்டவரே. அவருடைய செலெக்ஷன் ஒரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில தவறாய் போகவே போகாது, போகவே போகாது. ஆண்டவரா ஒன்றை உங்களுக்கு தருவாரானால் அது கடினமான பாதையா இருந்தாலும், நான் நம்புறேன் உங்களுக்கு பிடிக்காத பாதையா இருந்தாலும், உங்களுக்கு கஷ்டமான பாதையா இருந்தாலும், அதனுடைய முடிவில மகிமையை மட்டும்தான் காமிங்களே தவிர தோல்வியை ஒரு நாள் நீங்க பார்க்க மாட்டீங்க. தோல்வியை ஒரு நாளும் நீங்க பார்க்க மாட்டீங்க. சோ தேவனுடைய மனுஷன் மோசேயை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவனை பார்த்த அவனை நடத்தின பாதை ரொம்ப கடினமான பாதை, முடியாத பாதை, அவனுக்கு பிடிக்காத பாதை, பிடிக்காத தண்ணீர், பிடிக்காத சுவாச காற்று, பிடிக்காத வீடு, பிடிக்காத கிளைமேட், பிடிக்காத வேலை, எதுவுமே அவனுக்கு பிடிக்கல. ஆனா ஆண்டவர் அவனை நடத்தினார், ஆண்டவர் அவனுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தார். அந்த நாற்பது ஆண்டு அவனை அழகாய் ஆண்டவர் உருவாக்கி பெரிய மகிமையுள்ள ஒரு இடத்துல கர்த்தர் கொண்டு வந்து வச்சார். இந்த இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபத்துல என்னோடு கலந்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, ஆண்டவர் உன்னை உங்களை நடத்துவாரே ஆனால், பாஸ்டர் நான் செலக்ட் பண்ணல, நான் விருப்பப்படல, எங்க அம்மா அப்பாவுடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்தேன், என் குடும்பத்தினுடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்தேன், கர்த்தருடைய நடத்துதலுக்காக நான் ஆயத்தமான, ஆனா நான் ஏன் இப்ப கஷ்டப்படுறேன்னு கேக்குறீங்களா? இல்ல இல்ல, இந்த கஷ்டம் ரொம்ப நாளைக்கு நீடிக்க போறது இல்ல. ஆண்டவருடைய சமூகத்துல கர்த்தர் கொடுத்ததற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே நீங்க கொடுத்தது தானப்பா, நீங்க தந்தது தானப்பா, நீங்க செலக்ட் பண்ணது தானப்பா, என் வாழ்க்கையில இது என்ன விட்டு போகாது, இது எனக்கு தீமையாய் வராதுன்னு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களை நடத்துறதற்கு வல்லவராய் இருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஒவ்வொரு வாலிப தம்பிக்கும் தங்கச்சிக்கும் என் வாழ்க்கையை உங்களுக்கு ஓப்பனா டெலிபரேட்டா சொல்லிட்டேன். உண்மையாகவே ஆண்டவரை போல ஒரு நல்லவர் இந்த உலகத்துல வேற யாருமே இல்லை, யாருமே இல்லை. எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நாள் கூட இந்த ஈகோ, கர்த்தருடைய பலிபீடத்துல சொல்ற அந்த ஈகோ ப்ராப்ளம் என்கிற ஒண்ணு வந்ததே இல்லை. அவங்க படிச்சவங்க, நான் படிக்காதவன் அப்படின்னு எல்லாம் வந்ததில்லை. அவங்கள எப்பவுமே மேலானவங்களா நான் நினைக்கிறேன். அவங்களும் எப்பவுமே என்னை கடவுளுக்கு அடுத்தபடி மேலானவங்களா நினைக்கிறாங்க. எப்பவும் அப்படிதான். அவங்க நான் என்ன நாலு எழுத்து படிச்சிருந்தாலும் உங்க யூக்யூக்கு அளவுக்கு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு எப்பவும் என்னை குறித்து பெருமையாய்த்தான் பேசுவார்கள். இன்று வரையிலும் என் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை நான் பார்க்கறது என்னன்னா, என் குடும்ப வாழ்க்கையை ஆண்டவர் இவ்வளோ தூரம் வெற்றியாய் மாற்றி தந்தார். ஆமேன் சொல்லுங்க. ஸோ இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல எல்லாரும் ஒப்பு கொடுங்க. அது வெறும் குடும்ப வாழ்க்கை மட்டும் இல்லை, அது தொழில், அது வீடு, எதுவா இருந்தாலும் நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, ஆண்டவரே உங்க கரத்துல கொடுக்குறப்பா, நீங்க செலக்ட் பண்ணுங்கப்பான்னு சொல்லுங்க. பெரிய விடுதலையை கர்த்தர் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க.